Hi, I'm R O C K Y Rocky. நாம் பல்வேறு விதமான தியான முறைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற தியானம் ஆத்ம ஸ்பூரணா. இந்த ஆத்ம ஸ்பூரணா தியான வகை அப்படின்றது, நம்ம பொதுவாக தியானம் அப்படின்றது ஒரு இடத்துல உக்காந்து நம்ம முழுசாக நமக்கு உள்ளார இருப்போம், இல்லை நமக்கு வெளியே இருக்கிற நிகழ்வுகளை கூர்ந்து கவனிப்போம். கூர்ந்து கவனித்து அதை உள்ளார நமக்குள்ளே வாங்குவோம். ஆனால் இந்த தியான முறை அப்படின்றது ஒரு வித்தியாசமான தியான முறை. இந்த தியான முறையை நாம் ஒவ்வொரு கணத்துலேயும் ஒவ்வொரு செகண்ட்லேயும் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையும் நீங்கள் எந்த செயல்கள் செஞ்சிருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு கணமும் நம்ம செய்யக்கூடிய தியான முறை தான் இந்த ஆத்மஸ்பூரணா. இதை இது ஒரு தந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. தந்திரா சாஸ்திரம் சொல்லப்பட்ட ஒரு தியான வகை இது. மேலை நாடுகளில் ரொம்ப ஒரு ஃபேமஸாக இருந்த குர்ஜியப் அப்படின்ற ஒரு குரு தான் உலகம் ஃபுல்லாக இதை பிரபலப்படுத்தினார். இது ஒரு அற்புதமான தியானம். நம்ம நம்ம உணரணும், நாம் எப்போவுமே விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த தியான முறையை நீங்கள் பயன்படுத்தியே ஆகணும். விழிப்புணர்வாக இருக்கும்போது எந்த ஒரு அசம்பாவிதமும் நமக்கு ஏற்படாது. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். நடந்து போயிட்டுருக்கும்போது நம்ம காலில் வந்து ஒரு கல் இடிச்சிருது, இல்லை ஒரு முள் குத்திருது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது தான். அதே மாதிரி ஒரு ஒரு வண்டியில் போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஏதாச்சும் ஒரு ஒரு விபத்து ஏற்பட்டுருது. அதுக்கு என்ன காரணம்னா நீங்கள் விழிப்புணர்வு இல்லாதது தான். அதே மாதிரி நீங்கள் ஒரு ரைட் பண்ணிகிட்ருக்கீங்க, எழுதிட்டுருக்கீங்க, தெரியாமல் முன்னாடி லைனில் இருக்கிறத நீங்கள் பின்னாடி எழுதிடுறீங்க, இல்லை நீங்கள் வார்த்தைகளை வந்து தப்பாக எழுதுறீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா விழிப்புணர்வு இல்லாதது தான். அதே மாதிரி நீங்கள் பெருசாக ஒரு நோய்வாய்ப்படுறதா இருந்தாலும் சரி, உங்கள் ஏற் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற ஒரு திடீர் சம்பவங்கள், ஒரு திடீர் கெட்ட சம்பவங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏற்படுற ஒரு கெட்ட அனுபவங்களாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் விழிப்புணர்வு அப்படின்ற ஒன்று இல்லாதது தான். அந்த விழிப்புணர்வு இருந்துட்டால் உங்களுக்கு எல்லாமே நல்லா நல்லதாக நடக்கும். ஏன்னா விழிப்புணர்வை நீங்கள் தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும்போது அதில் எப்படி தப்பு வந்துடும்? நீங்கள் பார்க்காம கவனம் இல்லாமல் கவனக்குறைவோட விழிப்புணர்வு இல்லாமல் செய்யும்போது தான் எல்லா பிரச்சனைகளும் வருது. ஸோ விழிப்புணர்வை நீங்கள் உங்களுக்குள்ளே வர வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த தொந்தரவும் வராது. நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். அந்த விழிப்புணர்வை கொண்டு வரத்துக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய தியானம் தான் ஆத்மஸ்பூரணா அப்படின்ற தியான வகை.
இந்த தியானம் வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் முடியவே முடியாது. இது வந்து ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு தியான வகை. அதாவது நாம் எப்போவுமே நம்ம மேலே நம்மளுடைய கவனத்தை வச்சுக்கணும். எல்லா செகண்டும் ஒவ்வொரு வினாடியும் நம்ம மேலே நம்ம உடம்பு, நம்ம ஆன்மா, நம்ம அப்படின்ற எண்ணத்தை வச்சுட்டே இருக்கணும். இதே மாதிரியான தியான முறையை நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை நிறுத்தி வெளியே இருக்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணி உங்களுக்குள்ள நீங்கள் இறக்கி நீங்களே கடவுளாக மாறுறது. அந்த தியான வகை வேற, இந்த தியான வகை வேற. ரெண்டுக்கு நீங்கள் குழப்பிக்க கூடாது. அது ஒரே இடத்துல உட்காந்து நம்ம செய்வோம். ஆனால் இது வந்து எங்கெங்கே இருக்கிறோமோ, என்னென்ன செஞ்சுக்கிறோமோ எல்லா இடத்துலையும் செய்யக்கூடிய ஒரு தியான முறை தான் இந்த தியான முறை. நீங்கள் நான் அப்படின்ற ஒரு உணர்வை, உங்களுக்குள்ள ஓடுற நீங்கள் அப்படின்ற ஒரு மின்னோட்டத்தை எப்போவுமே நினைவு நினைவு கூர்ந்துனே இருக்கணும், ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும், அதை நினச்சி பார்த்துட்டே இருக்கணும். சாப்பிடும் போதும் சரி, தண்ணி குடிக்கும் போதும் சரி, நீங்கள் நடக்கும் போதும் சரி, நீங்கள் யாருக்கிட்டையாவது நின்று பேசிகிட்டு இருக்கும் போதும் சரி, நீங்கள் படிக்கும்போது, இல்லை நீங்கள் வாகனம் ஓட்டும் போது, இல்லை நீங்கள் எந்த வேலை செஞ்சுருந்தாலும் நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை, அதாவது நீங்கள் நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த, உங்களுடைய சுயத்தை, உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆன்மாவை நீங்கள் எப்போவுமே நான் இருக்கிறேன், நான் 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 இருக்கிறேன், என்னை சுற்றி இது நிகழுது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோடையே இருக்கணும். இது வந்து ரொம்ப ஒரு சிரமமான விஷயம்தான். ஏன்னா நம்ம நம்மளை பற்றி நினச்சிட்டு தான் இருப்போம். நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் தோணும், ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்க மாட்டோம். நம்மளை பற்றி ஒரு சில வினாடிகள் நினச்சிட்டு இருப்போம், இல்லை ஒரு சில நிமிடங்கள் கூட நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே ஞாபகம் வச்சுக்கிறது முடியாத காரியம். டக்குன்னு வந்து வேற எங்கன்னா போயிடும் நம்மளுடைய மைண்டோ நம்மளுடைய சிந்தனைகள்லாம் வேற ஒன்று மேலே போயிடும். ஒரு செயல் மேலேயோ, ஒரு நபர்கள் மேலேயோ, இல்லை ஒரு கற்பனைகள் மேலேயோ, இல்லை கடந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவங்கள் மேலேயோ ஏதாவது ஒரு மேலே வந்து போய் பொருந்திடும் நம்மளுடைய சிந்தனைகள். எப்போவுமே நான் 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 அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ஒரு முடியாத காரியம். அது சாத்தியமே இல்லை தான். பெரும்பாலான நபர்களுக்கு அது சாத்தியமே இல்லை. ஒரு சில வினாடிகள் மட்டும்தான் உங்களால் நான் அப்படின்ற உங்கள் நினைவுகள் மூலமாக இருக்க முடியும். ஸோ இதை மாத்துறீங்க நீங்கள். எவ்ரி செகண்டை வந்து உங்கள் சுய நினைவோட நீங்கள் நான் நீங்கள் சுய நினைவோட உங்கள் சுய விழிப்புணர்வோட நீங்கள் இருக்கிறீங்க, நான் ஒருத்தர் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கணும். ஒரு ஒரு காற்று வந்து உங்கள் மேலே பட்டாலுமே அந்த காற்றோட அந்த ஸ்பரிசத்தை வந்து நீங்கள் உணரணும். அதே மாதிரி ஒரு குளிர் அடித்தாலும் அந்த குளிர் வந்து உங்கள் உடம்பு மேலே படறத, உங்கள் உடம்பு அந்த குளிரை உள்வாங்கிறத நீங்கள் உள்வாங்கணும், நீங்கள் உணரணும். அதே மாதிரி ஒரு வெப்பம், ஒரு நெருப்பு உங்களை சுட்டுட்டா கூட அந்த சுடுதலை நீங்கள் உணரணும்.
அதே மாதிரி உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா அந்த பசி வந்து உங்களுக்கு எவ்வளோ எப்படி செயல்படுது அப்படின்ற அந்த அந்த பசி வந்து நீங்கள் உணரணும். ஒரு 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 மலர் வந்து நல்ல வாசம் தருது, அந்த வாசத்தை நீங்கள் அப்படியே முழுசாக உங்களுக்குள்ளே இறங்கி உங்களுக்குள்ளே பரவ விட்டு படர விட்டு நீங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி நீங்கள் குளிக்கிறீங்க, நீங்கள் குளிக்கும்போது அந்த தண்ணி உங்கள் மேலே படுது இல்லையா, அந்த மேலே படுதல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, உங்களுடைய உடம்பும் அந்த தண்ணியும் சந்திக்கிற வேலையில் ஒரு ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வை நீங்கள் கவனமாக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிடும்போது உங்கள் கை மேலே உங்கள் கவனம் இருக்கக்கூடாது, உங்கள் வயிறு மேலே அந்த கவனம் இருக்கக்கூடாது, உங்கள் சாப்பாடு மேலே கூட அந்த கவனம் இருக்கக்கூடாது. நீங்கள் வெறுமனே சாப்பிட்றீங்க, அந்த சாப்பிடும்போது அதனுடைய அதனுடைய சுவை மேலேயும் நீங்கள் சாப்பிட்ற செயல் மேலேயும் இருந்து அந்த அந்த நிகழ்வாகவே நீங்கள் மாறுறீங்க. இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு செ இதையும் நீங்கள் கவனிக்கிறீங்க. உங்கள் உங்கள் உடம்புல ஏற்படுற வலிகளாகட்டும், இல்லை உங்கள் உடம்புல ஏற்படுற உணர்வுகளாகட்டும், இல்லை நீங்கள் செ உங்கள் உங் உங்களை யாராவது ஒருத்தர் வந்து தொட்டாங்கன்னா, இல்லை நீங்கள் யாராவது போய் ஒருத்தரை தொட்டிங்கன்னா அந்த தொடுதல் மூலமாக ஏற்படுற ஒரு உணர்வாகட்டும், இது இதை எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எந்த ஒரு வினாடிகளும் மிஸ் பண்ணாமல் நான் அப்படின்ற உணர்வோட நீங்கள் கவனிக்கணும். இப்படி கவனிக்க கவனிக்க தான் உங்களுக்குள்ள நூறு சதவீதமான விழிப்புணர்வு அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படும். அந்த விழிப்புணர்வை கொடுக்கறது தான் இந்த ஆத்ம ஸ்பூரணா அப்படின்ற தியானம். இதை நீங்கள் வந்து ஈஸியாக நினச்சிடவே கூடாது. இப்போ வெயிலில் நீங்கள் நடந்து போகிறீங்கன்னா அந்த வெயில் உங்கள் முகம் மேலே படும், கொஞ்சம் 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 வெப்பமாக அந்த வெயில் வந்து உங்கள் முகம் மேலே படும். அந்த க அந்த கணத்தில் அந்த வெப்பத்தை நீங்கள் உணரணும். ஆனால் இது வந்து நான் நாம் நம்ம வெயிலில் நடந்து போயிருப்போம், இதுக்கு முன்னாடி நம்ம குளிரில் நடந்து போயிருப்போம், நம்ம குளிச்சிருப்போம், நம்ம சாப்பிட்ருப்போம். அப்போயெல்லாம் வெறுமனே அந்த ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்போம், கவனமே இல்லாமல், அது கவனமே இல்லாமல் பண்ணிட்டு இருப்போம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு டூ வீலரில் நம்ம வீட்டை நோக்கி வந்துட்டுருக்கோம். அந்த பாதை வந்து பல முறை நம்ம வந்த பாதையாக இருக்கும். ஒரு சின்ன வயசுலேருந்து நம்ம அந்த பாதையில் தான் நம்ம வந்திருப்போம்னு வச்சுக்க, நடந்து வந்திருப்போம், இல்லை பைக்கில் வந்திருப்போம், வண்டியில் வந்திருப்போம், எப்படின்னு வந்திருப்போம். அந்த பாதை வந்து நமக்கு அத்துப்படியாக இருக்கும் மைண்டில். ஸோ அப்போ நம்ம இப்போ நம்ம வண்டியை இயக்கிட்டு வரும்போது, ஒரு டூ வீலரில் நம்ம இயக்கிட்டு வரும்போது அங்கேருந்து நம்ம எப்படி வீடு வந்தோன்னே நமக்கு தெரியாது. கரெக்டாக? இந்த இந்த இதுதான் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது. ஆனால் வீடு வந்து கரெக்டாக சேர்ந்துட்டு இருப்போம், ஆனால் எப்படி வீடு வந்தோன்னே தெரியாது. நீங்கள் அந்த அந்த இப்போ சாலை மேலே உங்களுக்கு கவனம் இருக்காது, அந்த வண்டி மேலே உங்களுக்கு கவனம் இருக்காது, நீங்கள் ஓட்டுற மேலே கவனம் இருக்காது. ஏதோ ஒரு ஒரு கவனத்தில் நீங்கள் வீடு வந்து சேர்ந்துருப்பீங்க. ஸோ இதை தான் விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம ஒரு ஒரு செயலில் செய்கிறது அப்படின்றது அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் அங்கேருந்து பைக் எடுக்கிறீங்க, எடுத்து நீங்கள் உட்காந்து ஓட்டிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த செயல் மேலே நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க இல்லையா, நீங்கள் எப் எப்படி செயல் செய்கிறீங்க, அந்த செயல் மூலமாக எப்படி நீங்கள் வரீங்க, வந்து வீடு வந்து சேர்றீங்க அப்படின்னு ஒவ்வொரு வினாடியும் கவனம் வச்சு நான் செஞ்சிட்ருக்கேன், நான் போகிறேன், நான் போய் சேர போகிறேன், நான் வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு கணமும் அந்த விழிப்புணர்வோடு செய்கிறது தான் இந்த தியானம். இப்படி இந்த தியானத்தை நீங்கள் செய்யும்போது செய்யும்போது நீங்கள் வெளியிருந்து உங்களுடைய சுயம் வந்து நீங்கள் வெளியிருந்து மொத்தமாக உங்களுக்குள்ளே அப்படியே ரிவர்ஸில் போய் உங்களுக்குள்ளே போயிடும். நீங்கள் உங்களுக்குள்ளே இப்போ ரிவர்ஸில் போயிடுவீங்க. அப்படி ரிவர்ஸில் போயிட்டு நான் அப்படின்ற ஒரு உங்களுடைய ஆத்மாவோட உங்களுடைய சுயத்தோட நீங்கள் ஜாயின் ஆகி இருக்கும்போது எவ்ரி செகண்ட் உங்களோட விழிப்புணர்வாக இருக்க முடியும். நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க முடியும். அந்த விழிப்புணர்வு அப்படின்ற ஒரு கணத்தை நீங்கள் முழுசாக அனுபவிக்க முடியும். நீங்கள் ரொம்ப ஆழ்ந்த மௌனத்துக்கு போயிடுவீங்க. ஒரு ஒரு எந்த ஒரு யதார்த்தமான ஒரு செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல் இருக்கும். எவ்ரி செயல், எல்லா செயல்களும் உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். நீங்கள் தான் அந்த செயலை வந்து தயார் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் தான் அந்த செயலை வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தான் அந்த செயலுக்கு நூறு சதவீதம் பொறுப்பேற்கிற மாதிரி இருக்கும். எல்லா செயல்களும் விழிப்புணர்வோடு நடக்கும். நீங்கள் விழிப்புணர்வோடு அந்த செயல்களை செய்யும்போது உங்களுக்கு அந்த செயல் வந்து எல்லாமே தப்பு இல்லாமல் அருமையாக நடக்கும். இதுதான் நம்ம எல்லா தப்புக்கும் என்ன காரணம்னா விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்படி விழிப்புணர்வு உங்ககிட்ட வந்துட்டா நீங்கள் நிகழ்காலத்தில் இருப்பீங்க. நீங்கள் கடந்த காலத்துலேயும் இருக்க மாட்டீங்க, எதிர்காலத்தில் இருக்க மாட்டீங்க, நிகழ்காலத்தில் இருப்பீங்க. அப்படி நிகழ்காலத்தில் இருக்கும்போது எந்த ஒரு தப்பும் உங்களை அறியாமல் நடக்க போகிறதில்ல. எல்லா செயல்களும் அப்படி நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக நடக்கும். அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து துன்பம் நேர்ந்துடும், உங்களுக்கு எப்படி தோல்விகள் நேர்ந்துடும், உங்களுக்கு எப்படி வருத்தங்கள் வந்துட போகுது? ஸோ எல்லாமே சக்ஸஸ் தான், எல்லாமே சந்தோஷம்தான். ஸோ இந்த தியானம் வந்து ரொம்ப ஒரு அருமையான தியானம். உங்கள் சுயத்தோட கலக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு. இதை நீங்கள் பயன்படுத்திக்குங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இந்த தியானத்தோட செய்முறை என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்ரி செகண்ட் எந்த நேரத்துலையும் செய்ய போகிறீங்க, எல்லா செயல்களும் செஞ்சுட்டு இருக்கும்போதும் செய்ய போகிறீங்க. நைட்டு இல்லை, பகல் இல்லை, எந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி அப்போ நான் அப்படின்ற ஒரு உணர்வோட உங்கள் சுயத்தோட நீங்கள் ஜாயின் ஆகி இருக்க போகிறீங்க. பெரும்பாலான மக்கள் வந்து வெளியே அவுட்டரில் ஏதாவது ஒரு ஞாபகத்திலே இருப்பாங்க, ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு சிந்தனையில் இருப்பாங்க. அந்த சிந்தனைகள்லாம் இல்லாமல் ஒவ்வொரு கணமும் நீங்கள் உங்கள் மேலேயும் உங்கள் ஆன்மா மேலேயும் உங்கள் செயல்கள் மேலேயும் உங்கள் உணர்வுகள் மேலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதுதான் இந்த இந்த தியானத்தோட பிரதானமான ஒரு முறை. இந்த தியானத்தை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய விழிப்புணர்வு உச்சகட்டத்துக்கு போகுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்படி நீங்கள் செய்யும்போது ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு வந்து அற்புதங்கள் நடக்கும். ஒவ்வொரு செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாக நடக்கும். ஏன்னா விழிப்புணர்வாக இருக்கும்போது ஆச்சரியங்களும் அற்புதங்களும் அல்ல அல்ல க குறையாது. உங்களுக்கு எல்லாம் நடக்கிறத பூரா ஆச்சரியமாக இருக்கும், நடக்கிறத பூரா சக்ஸஸாக இருக்கும், நடக்கிறத பூரா அற்புதமாக இருக்கும், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு தியான முறை. ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட நீங்கள் உங்கள் சுயத்தோட சேர்ந்து இருக்க போகிறீங்க. ஸோ இந்த தியான முறையை கடைபிடிங்க.
கவனமாக பாருங்கள். தூங்கக்குள்ளேயும் சரி, சாப்பிடும் போதும் சரி, குளிக்கும் போதும் சரி, படிக்கும் போதும் சரி, வகுப்பில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை நடந்து போயிட்டு இருந்தாலும் சரி, வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் சுயத்தோடு இருக்க போகிறீங்க. உங்கள் ஆன்ம ஞாபகங்களோடு இருக்க போகிறீங்க. உங்களுடைய உணர்வுகளை கவனிக்க போகிறீங்க. எது ஒரு காற்று வந்து உங்கள் மேலே பட்டாலும் சரி, ஒரு வெயில் அடித்தாலும் சரி, நீங்கள் குளிக்கும்போது தண்ணி உங்கள் மேலே பட்டாலும் சரி, உங்களை யார் தொட்டாலும் சரி, நீங்கள் யாராவது தொட்டாலும் சரி, நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, கவனமாக ஏதாவது ஒன்று பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுகளில் அந்த செகண்டில் அந்த செயல்களோட பொருந்தி விழிப்புணர்வோட நான் இதை செய்கிறேன், நான் இதை பார்க்குறேன், நான் இதை பண்ணிகிட்ருக்கேன், நான் இதை கவனிச்சிட்ருக்கேன் அப்படின்னு உங்கள் சுயத்தோட உங்கள் சுய விழிப்புணர்வோட பொருந்தி அற்புதமாக பண்ண போகிறீங்க. செகண்டுக்கு செகண்டு பண்ண போகிறீங்க. அதன் மூலமாக நூறு சதவீதம் விழிப்புணர்வை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர போகிறீங்க. நன்றி.